Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நாகூம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நுகம் என்று சொல்லும் பொழுது அது ஒரு பாரத்தை குறிக்கிறது. இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த நுகத்தை போன்றவருடைய வாழ்க்கை காணப்படுகிறது. ஏதோ ஒரு பாரத்தோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பமானாலும் சரி, ஊழியமானாலும் சரி, வேலையானாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நுகம் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அந்த நுகத்தை கர்த்தர் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். பாருங்க, ஏசப்பா சொல்றாங்க, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஏசப்பா கொடுக்கக்கூடிய நுகம் மெதுவாக இருக்கும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நுகத்தை சந்தித்து கொண்டிருப்பீர்களே ஆனால் அந்த நுகத்திலிருந்து விடுதலை கர்த்தர் தருவாராக. உங்கள் கட்டுகளை கர்த்தர் அறுப்பார். இந்த நாட்களில் நீங்கள் தேவையற்ற பாரங்களையும் தேவையற்ற காரியங்களையும் சுமக்க கர்த்தர் ஒரு நாளும் அந்த இடத்துல விட போகிறது இல்லை. தேவன் அதிலிருந்து ஒரு விடுதலை தந்து உங்கள் வாழ்வை ஜெயமுள்ள வாழ்வாய் மாற்றுவார். பிசாசினுடைய வேலை என்ன தெரியுமா? பாரங்களை கொண்டு வருவது, தேவையற்ற பாரங்களை கொண்டு வந்து, கட்டுகளை கொண்டு வந்து, இந்த பிள்ளைகள் இந்த கட்டுகளோடையே வாழணும்னு சொல்லி சத்துரு எதிராக எழும்புவான். ஆனால் கர்த்தரோ கட்டுகளை உடைத்து நுகங்களை மாற்றி உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால தான் வேதவசனம் சொல்லுகிறது, ஆவியானவர் அந்த விடுதலை கொடுப்பவர். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் விசுவாசத்தோடு சொல்றேன், இந்த ஆவியானவர் உங்களை விடுவிப்பார். இந்த நாளில் எந்த நுகம் உங்களை அமுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த கட்டுகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ, அதிலிருந்து இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலையை ஆண்டவர் இந்த நாளில் தருவாராக. சில பேரால் எழும்ப கூட முடியல. வியாதி என்னும் கட்டு, பலவீனம் என்னும் கட்டு, பலவிதமான நுகங்கள் இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் அபிஷேகத்தினால் அந்த நுகம் முறிவதாக. உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கட்டுகளை உடைத்து நுகங்களை மாற்றி போடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.